சில நாட்களுக்கு முன் மகரஜோதி விளக்கு மனிதர்களால் ஏற்றப்படுவது என்ற உண்மை தெரிந்ததும் பல கோடி பக்தர்களின் மனதில் பேரிடியாக விழுந்தது. ஐயப்பன் உண்மை இல்லை என்றும் கூட பேச துணிந்தனர். ஆனால் மனிதர்களால் தான் விளக்கு ஏற்றப்படுகிறது என்ற கேரள அரசே ஒத்துக்கொண்டுள்ளது. ஆனால் மகரஜோதி என்று ஐயப்பன் உண்மையிலேயே பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார் என்பதற்கு சிறந்த உதாரணத்தை இந்த பதிவில் கூறியுள்ளேன். வீடியோ முழுவதையும் பார்த்துவிட்டு உங்கள் கருத்தை கூறுங்கள், ஐயப்பன் இருக்கிறாரா இல்லையா என்று. இப்பொழுது வாருங்கள், உண்மை என்னவென்று பார்ப்போம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடைபெறும் மகரஜோதி தரிசனம் குறித்து பக்தர்களிடையே நீண்ட காலமாகவே ஒரு விவாதம் இருந்து வருகிறது. இதில் எது உண்மை, எது நம்பிக்கை என்பதை புரிந்து கொள்ள நாம் முதலில் மகரஜோதிக்கும் மகர விளக்குக்கும் உள்ள வித்தியாசத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதோ அதற்கான முழுமையான விளக்கம். நம்பர் 1, மகரஜோதி. இது இயற்கை. மகரஜோதி என்பது வானில் தோன்றும் ஒரு நட்சத்திரம். தை மாதம் முதல் தேதியன்று சூரியன் மறையும் நேரத்தில் வானில் தெரியும் நட்சத்திரமே மகரஜோதி என்று அழைக்கப்படுகிறது. இது இயற்கையாகவே வானில் தோன்றும் நிகழ்வு. இதை யாரும் ஏற்றுவதில்லை. நம்பர் 2, மகர விளக்கு. இது மனிதர்களால் ஏற்றப்படுவது. பெரும்பாலானோர் மகரஜோதி என்று நினைத்து வணங்குவது உண்மையில் மகர விளக்கு ஆகும். சபரிமலைக்கு எதிரே உள்ள பொன்னம்பலமேடு என்ற மலைப்பகுதியில் 3 முறை தீபம் எரிந்து அணைவதை பக்தர்கள் காண்பார்கள். உண்மை என்ன? இது தானாக தோன்றும் அற்புதம் அல்ல. இது மனிதர்களால் கேரள மின்வாரிய ஊழியர்கள் மற்றும் தேவசம் போர்டு உதவியுடன் ஏற்றப்படும் ஒரு தீபாராதனை ஆகும். பெரிய பாத்திரங்களில் கற்பூரத்தை வைத்து தீப்பந்தம் மூலம் இந்த விளக்கு ஏற்றப்படுகிறது. நம்பர் 3, தேவசம் போர்டின் ஒப்புதல், அதிகாரப்பூர்வ உண்மை. பல வருடங்களாக இது ஒரு தெய்வீக அதிசயமாக தானாகவே ஒளிர்கிறது என்று நம்பப்பட்டது. ஆனால் சில சர்ச்சைகளுக்கு பிறகு திருவிதாங்கூர் தேவசம் போர்டு கேரள உயர்நீதிமன்றத்தில் ஒரு வாக்குமூலத்தை அளித்தது. பொன்னம்பலமேட்டில் தெரிவது தெய்வீக அற்புதமல்ல, அது பழங்குடி மக்களால் தொடர்ந்து செய்யப்பட்டு வந்த ஒரு சம்பிரதாயம். தற்போது அது கோவில் நிர்வாகம் மற்றும் காவல்துறையின் உதவியுடன் மனிதர்களால் ஏற்றப்படும் தீபம்தான் என்று அவர்கள் அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொண்டனர். நம்பர் 4, இது பொய்யா அல்லது நம்பிக்கையா அப்படிங்கிற ஒரு டாபிக் உள்ள வருவோம் வாங்க. இதை பொய் என்று சொல்வதை விட ஒரு சடங்கு என்று சொல்வதே சரியாகும். வரலாறு. முற்காலத்தில் பழங்குடி மக்கள் பொன்னம்பலமேட்டில் ஐயப்பனுக்கு பூஜை செய்து விளக்கு ஏற்றி வந்தனர். அந்த வழக்கம் இன்றும் தொடர்கிறது. சரி, இதெல்லாம் பொய்யாகவே இருக்கட்டும். மகரஜோதி மனிதர்களால் ஏற்றக்கூடிய விளக்காகவே இருக்கட்டும். ஆனால் கருடன் கழுகை யாரும் சொல்லி அனுப்ப முடியாதல்லவா?
நீ போய் வட்டமிடு என்று. இதை கேளுங்கள். பந்தளத்திலிருந்து ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் தங்க ஆபரணங்கள் திருவாபரண பெட்டி சரங்குத்தி வழியாக சன்னிதானத்தை நெருங்கும். அந்த பெட்டி வரும் அதே நேரத்தில் வானில் இந்த கிருஷ்ண பருந்து தோன்றி கோவிலின் மேல் வட்டமிடும். அதுவரை எங்குமே காணப்படாத இந்த பறவை திருவாபரண பெட்டி உள்ளே சென்றதும் அந்த பறவை பொன்னம்பலமேடு திசையை நோக்கி பறந்து சென்று மறையும். இந்த கிருஷ்ண பருந்துகள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பொதுவாக காணப்படக்கூடிய பறவைகள்தான். இருந்தாலும் ஆண்டுதோறும் சரியாக அந்த நேரத்தில் திருவாபரண பெட்டி வரும் சமயத்தில் அது கோவிலை வட்டமிடுவது ஐயப்பன் சபரிமலையில் மகரஜோதி வடிவில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார்
என்பது ஐயப்பனை மனதார நம்புபவர்களுக்கு உண்மையே. நீங்களும் ஐயப்பனின் உண்மையான பக்தர்கள் என்றால் நமது இந்த பதிவை லைக் செய்துவிட்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும்.